ராமபிரான் குருவின் ஆணைக்கு அடிபணிந்து அறம் காக்கும் உயர்நெறி.
வணக்கம் நண்பர்களே. கடந்த பாடல்ல விஸ்வாமித்திரர் ராமபிரானை, இந்த தாடகை ஒரு அரக்கி, இவளை கொல்வதுதான் அறம், இவளை கொல்லாமல் நீ சும்மா இருப்பது தர்மம் அல்ல அப்படின்னு அழுத்தமா சொன்னார். ஒரு பெண்ணை கொல்வது சரியா தப்பான்னு ராமபிரானுக்கு ஒரு சின்ன தயக்கம். ஆனா குருநாதர் சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் ராமனுக்கு வேதம். அப்போ அந்த ராமபிரான் குருநாதரிடம் என்ன பதில் சொன்னார்னு பார்ப்போம் வாங்க.
ஐயன் அங்கு அது கேட்டு அறன் அல்லவும் எய்தினால் அது செய்க என்று ஏவினால் மெய் நின் உரை வேதம் எனக் கொடு செய்கை அன்றோ அறம் செயும் ஆறு என்றான்.
அந்த மேன்மை பொருந்திய ராமபிரான் தன்னோட குருநாதர் விஸ்வாமித்திரர் சொன்ன அந்த வார்த்தைகளை கேட்டுட்டு ஒரு கணம் அப்படியே அமைதியா இருந்தாரு. அப்புறம் அவர் என்ன சொல்றாரு பாருங்க. அரண் அல்லவும் எய்தினால் அது செய்க என்று ஏவினால். குருதேவரே, அறநெறிக்கு புறம்பானதுன்னு ஒரு செயல் இருந்தாலும் அதுவே என் முன்னால் வந்து நின்னாலும் கூட அதுதான் நீ செய்ய வேண்டியது அப்படின்னு நீங்க எனக்கு ஒரு கட்டளை இட்டீங்கன்னா, மெய் நின் உரை வேதம் எனக் கொடு, செய்கை அன்றோ அறம் செய்யும் ஆறு என்றான். மெய்ம்மையே வடிவான குருநாதரே, உங்களோட ஒவ்வொரு வார்த்தையையும் நான் வேதவாக்கா இறைவனின் கட்டளையா ஏத்துக்கிட்டு அதை செய்யறது தானே ஒரு சீடனா ஒரு அரசனா நான் செய்ய வேண்டிய மிகச்சிறந்த தர்மம். அதுதானே நான் அறம் காக்கும் வழி அப்படின்னு பணிவோட ஆழமான நம்பிக்கையோட சொன்னாரு ராமபிரான். இங்க கம்பர் எவ்வளவு நுட்பமா ராமபிரானின் குணத்தை படம் பிடிச்சிருக்காரு பாருங்க. ஒரு பக்கம் தாடகை ஒரு பெண், அவளை கொல்வது அறமான்னு ஒரு தயக்கம். ஆனா இன்னொரு பக்கம் குருநாதர் சொல்ற ஒவ்வொரு சொல்லும் வேதத்துக்கு சமம்னு அவர் சொல்ற பணிவு. குருநாதர் ஏவினா அறம் அல்லாத ஒன்றையும் அறமா செய்யும் அளவுக்கு குருவின் சொல் மீது ராமனுக்கு இருந்த அந்த ஆழமான நம்பிக்கை, பற்று, அதுதான் இங்க ரொம்ப முக்கியம். விஸ்வாமித்திரர் என்னதான் கோபக்காரராய் இருந்தாலும் அவர் சொல்லும் வார்த்தை வெறும் கோப வார்த்தை இல்ல, அதுவே தர்மம், அதுவே நெறி அப்படின்னு ராமன் நம்புறாரு. ஒரு அரசகுமாரனா, தர்மத்தை காப்பாற்ற வந்த ஒரு அவதார புருஷனா தன் மனசுல எழும் கேள்விகளை கடந்து குருவின் ஆணைக்கு முழுசா அடிபணிகிறது தான் தன்னோட தர்மம்னு ராமபிரான் தீர்மானிக்கிறாரு. இது வெறும் ஒரு போர்க்களம் இல்லைங்க, இது ஒரு அறக்களம். குருவின் சொல்லுக்கு கட்டுப்பட்டு வாழ்வதே ஒரு சீடனுக்குரிய உச்சபட்ச தர்மம் என்பதை கம்பர் இதன் மூலம் அருமையா நமக்கு உணர்த்துறாரு. ராமபிரான் குருவின் ஆணைக்கு எப்படி தன்னை முழுசா ஒப்படைச்சாருன்னு பார்த்தோம். இப்போ அடுத்த பாடல்ல ராமபிரானோட இந்த முடிவை பார்த்துட்டு தாடகை என்ன செய்யறான்னு பார்ப்போம். அதுல ஒரு பெரிய திருப்பம் காத்திருக்கு.